ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 23. இப்போதும் வாய் திறந்து பவினா பதில் சொல்லலை. எப்போ இருந்துடி இப்படி மாறிப்போன? உண்மையில் அந்த வீட்டில் ஏதோ இருக்குது, அதுதான் அப்பா பயந்தாரு. அவர் பயந்த மாதிரியே லொட லொடன்னு பேசுகிற நீ கூட இப்போ வாயை திறக்க மாட்டேன்ற. ஆனால் அந்த விசாலியை நான் சும்மா விட மாட்டேன்டி என்று கருவினாள் பவினா. விசாலி என்ற பெயரை கேட்டதுமே பரிவர்த்தனைக்கு உடல் தூக்கி போட்டது. வாங்கின அடியின் வலி இருக்கே. சரி இரு வரேன் என்று அவள் வெளியே வர சரியாக அந்த அறையின் முன் வந்து நின்றான் அதிதீரன். அவனை பார்த்ததுமே ஏதோ தோன்ற பவினா அவனை பார்க்க, பவினா, பரிவர்த்தனை எப்படி இருக்கிறா? கண்முழிச்சிட்டாளா என்று பதட்டத்துடன் அதிதீரன் கேட்க, நீங்க என்று அவள் சந்தேகமாக கேட்க, நான் அவளோட கணவன் என்றதும், ஓஹோ அது நீங்க தானா? சின்ன பொண்ணை ஏமாற்றி குடும்பத்தோட கூட்டி போய் கல்யாணம் பண்ணி இப்போ இப்படி அடித்து சித்திரவதைப்படுத்தின குடும்பத்தை ஆளா நீங்கள் என்று பவினா கத்த அந்த அறை கதவை மூடிய சதீஷ், ப்ளீஸ் டி பவி, பாவம் அவ, சத்தம் போட்டு அவளுக்கு இருக்கிற பயத்தை பெருசாக்காத. நீ சத்தம் போட்டு கத்தி சண்டை போட இது சரியான இடமில்லை. இது மருத்துவமனை, நோயாளிகள் இருக்கும் இடம். ப்ளீஸ் டி என்று அவன் காதை பிடித்து தோப்புக்கரணம் போடுவது போல் செய்ய அவனை முறைத்தவள், நீங்கள் அவளை பார்க்க முடியாது, போகலாம். நானே உங்கள் வீட்டுக்கு வர கிளம்பினேன். நீங்கள் முதலில் போங்க, நான் தொடர்ந்து வர்றேன் என்றவள், சதீஷ் அப்பாவும் மாமாவும் வர்றாங்களா கேளு என்றவள் என்றாள். சங்கர் மெல்ல, அண்ணே இப்போ போய் பார்க்க வேண்டாம். விசாலி அத்தை பண்ணினதுக்கு நாம தான் மன்னிப்பு கேட்கணும். பவி வீட்டுக்கு வரட்டும், கோபம் தீர்ந்த பிறகு இங்கே வந்து பார்க்கலாம் என்றான். இல்லடா, ஒரே ஒரு முறை அவ முகத்தை பார்த்துட்டு வர்றேன். நம்மக்கிட்ட வேலை பார்க்குற சரவணன் பொண்டாட்டி இங்கே தானே நர்ஸாக இருக்கு. முதலில் அதை போய் விசாரித்து எப்படி என்னன்னு கேளு என்றான் மெதுவாக. சரினே என்றவன் கிளம்பிவிட, என்ன சார் கிளம்பலையா நீங்கள் என்று பவினா அதட்ட அந்த அதிகார குரலை கேட்டு அந்த நேரத்திலும் கோபம் வந்தது அதிதீரனுக்கு. சரி, இப்போ எந்த தகராறும் வேண்டாம் என்று வெளியே போய்விட்டான். சற்று நேரத்தில் அங்கே வந்த தியாகு மகளிடம் எதுவும் பேசலை. என்ன அங்கிள், வேலாயுதம் சார் வரலையா என்று சதீஷ் கேட்க, இல்லை அவன் வரலை, என் மகளை நான் பார்த்துக்குவேன் என்றார். பவினா மனதில் சுருக்கென்று வலி. அவர் எப்பவும் அவளைத்தான் என் மகள் என்பார். பரிவர்த்தனையை சின்னவள் என்றோ உன் தங்கச்சி என்றோ தான் சொல்வார். அவர் மனநிலையும் வலியும் அவளுக்கு புரிந்தது. சரி வா சதீஷ் என்று அவனை அழைத்து கொண்டு காரில் ஏறிய பவினா, அந்த ஊருக்கு எப்படி போகிறது, அவனுங்களை காணாமே என்று சுற்றுமுற்றும் தேட அவர்களை காணவில்லை. சரி வா, வேலாயுத மாமாவை கூட்டிக்கிட்டு போவோம் என்று காரில் கிளம்பினார்கள். மறைவாக நின்று அவர்களை பார்த்தபடிதான் நின்றார்கள் அதிதீரனும் சங்கரும். அவர்களுக்கு வேண்டிய செவிலியரின் உதவியுடன் அதிதீரன் மனைவியை பார்க்க உள்ளே சென்றான். அவள் இருந்த கோலம் கண்டு அவன் மனம் இறுகி போனது. வந்த நாள் முதல் ஆங்காங்கே மறைந்து நின்று அவளின் குறும்பை, புன்னகையை, அவள் அழகை கண்டு ரசித்தவனுக்கு தன்னவளின் இந்த நிலை உயிர் வரை வலித்தது. எதுக்காக இவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை? என்னை திருமணம் செய்து கொண்டதற்காகவா? ஆமா, அதுதான் உண்மை காரணம். அவள் பவினா என்று பொய் சொல்லி அவர்கள் சொத்தையா அவள் கொள்ளையடித்தாள்? இல்லையே. பணத்தாசை பிடித்த அந்த இரண்டு மிருகங்களும் என் தேவதையை பீத்து போட்டு விட்டார்கள். கண்டிப்பா இதற்கு நான் பதிலடி கொடுப்பேன். என் மனைவியை தொட்டு அடித்த கை இனி உங்களுக்கு இல்லை என்று முடிவு செய்தவன் மெல்ல அவள் கையை எடுத்து தன் பெரிய கைகளுக்குள் வைத்து கொண்டவன், சாரிடி, என்னை மன்னிச்சிடு. நான் தான் உன்னை மிரட்டி என்னை கல்யாணம் பண்ண சம்மதிக்க வச்சேன். அது தப்புன்னு இப்போ வர நான் நினைக்கலடி. ஏன்னா நீ என்னுடையவள். உன்னை எப்படி வேண்டாம்னு நான் தூக்கி போடுவேன்? அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். உன்னை தூக்கிக்கிட்டு போவேன். ஆனால் இப்படி பண்ணுவாங்க என்று நான் நினைக்கலடி. எல்லாருக்கும் பாடம் புகட்டுவேன். நீ குணமாகி வா என்று குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு விலகியவன் காரில் ஏறி தம்பியுடன் குறுக்கு வழியாக வீட்டிற்கு சென்றான். அவன் வந்து காலில் அமர்ந்ததைக் கண்ட குடும்பத்தார் இவன் கண்டிப்பா அவளை தேடித்தான் போயிருப்பான் என்று அவனை பார்க்க அவன் அவர்களை பார்க்கவே இல்லை. அப்போதுதான் அந்த வீட்டிற்குள் நுழைந்தது சதீஷின் கார். பவி, இந்த காரை நாம் மருத்துவமனையில் பார்த்தோம் தானே என்று சதீஷ் கேட்க, அட ஆமாடா, அப்போ நாம் வரும்போது அவனுங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருந்திருக்கிறானுங்களா? எதுக்கு, வேற என்ன, பருதியை பார்க்கவா தான் இருக்கும் என்று கோபத்துடன் கூறியவள் இறங்கி பூமி அதிர அந்த பெரிய வீட்டிற்குள் சென்றாள். திடுதிப்பென்று வந்து நின்ற அவளை பார்த்ததுமே அனைவருக்கும் புரிந்தது அவள் பவினாதான் என்று. ஏனென்றால் முன்னாடி வந்த அந்த பெண்ணை போன்ற சாயல், அதாவது தியாகுவின் சாயல். முன்பு வந்தவள் சற்று உயரம் குறைவு. இவள் இவ அப்பாவை போல நல்ல உயரம். அவளுடைய ஹைட் அண்ட் வெயிட்டான உடல்கட்டை பார்த்து சரியான அராபி குதிரை மாதிரி இருக்கிறா என்று நினைத்தாள் விசாலி. கோபத்தில் கண்கள் சிவக்க அவள் நின்று இருந்த கோலமே அவள் கோபத்தை ஆங்காரத்தை காட்ட விசாலிக்கு அல்லு விட்டது. ஏய், இங்கே யாரடி விசாலி என்று அவள் ஏக வசனத்தில் கேட்ட தோரணையே அதிர்வை கொடுத்தது. அதிதீரனின் முகம் சுருங்கியது. ஆனாலும் பதிலே பேசலை. ஏய், இங்கே வா என்று அங்கே இருந்த மூன்று பெண்களையும் பார்த்தாள். அவள் பார்த்த பார்வையிலேயே பயந்து போன திவ்யா, அவதான் விசாலி என்று கைகாட்ட விசாலி முன்வந்து நின்றதுதான் மற்றவர்களுக்கு தெரியும். அதன் பிறகு என்ன நடந்தது என்று கண்களால் பார்த்தும் புரியலை. அப்படி ஒரு அடி, அதுவும் பறந்து பறந்து அடித்தாள். பவினா கராத்தே கற்றவள். அதனால் அவள் பவினா கராத்தே கற்றவள். அதனால் அத்லட்டாக கல்லூரியில் இருந்தவள், எக்ஸசைஸ் செய்பவள். இவளை சும்மா விடுவாளா? அதுவும் வரும்போதே நான் பிளான் பண்ணி கையில் கிடைத்த அவனின் நண்பனின் கையில் கிடந்த ஐம்பொன் காப்பை வாங்கி போட்டுக்கொண்டுதானே வந்தது இதற்குத்தானே. அந்த காப்பை வைத்து மூக்கில் குத்திய குத்தில் மூக்கு உடைந்தது, ரத்தம் கொட்டியது. ஐயோ அம்மா என்று அலறினாள் விசாலி. கத்த முடியாமல் வாயிலேயே நாலு குத்து. வாயில் ரத்தம் கொட்ட பற்கள் உடைந்து சிதறியது. ஒரே அடியில் இதை செய்ய அவள் என்ன ராட்சசியா? இல்லையே. 7-8 குத்து குத்திய பிறகே ரத்தம் கொட்டியது. சங்கரும் அதிதீரனும் இருந்த இடத்தை விட்டு அசையலை. மேகலாவும் திவ்யாவும் பயந்து போய் பார்த்தார்கள். விநாயகம்தான் இடையே குறுக்கே புகுந்து அடி வாங்கினார். அவர் வாங்கிய அடியை பார்த்த தயாபரன் எட்ட நின்று, ஏய் எதுக்குமா அடிக்கிற, விடு விடு என்று கத்தினார். அவள் அடித்த வேகத்தை பார்த்து இரு ஆண்களும் பயந்து போனாலும், இதோ பாருமா அடிக்காத, எங்கள் வீட்டுக்கு வந்து என் தங்கச்சி அடிப்பியா என்று கேட்டுக்கொண்டு வர அவர்கள் அடித்த அடியில் சிலது அவர்கள் மேலும் விழுந்தது. அப்போதுதான் அவள் கையில் ஏதோ ஒரு இரும்பு மாதிரி வைத்திருக்கிறாள் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். விசாலியின் அலறல் சத்தத்தை கேட்டு பழைய வீட்டில் இருந்த தாத்தா பாட்டி ஓடி வந்தார்கள். அவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. யாரோ ஒரு ஆம்பளை விசாலியை போட்டு அடிப்பதை மட்டுமே அவர்கள் பார்த்தார்கள். ஏய் யாருடா அது, ஏன் விசாலியை போட்டு அடிக்கிறான், நீ ஏண்டா தீரா பார்த்துக்கிட்டு இருக்கிற என்று தாத்தாவும் பாட்டியும் கேட்க அவன் பதிலே சொல்லலை. ஆனால் சங்கர், உங்க மகளை அவ கொன்னா கூட எங்க மனசு ஆறாது என்றான் கோபத்துடன். சங்கரின் கோபத்தை கண்ட ஆண்கள் இருவரும் என்னடா நடந்தது என்று கேட்க, இருங்க உங்க தங்கச்சி சாகவும் நான் பதில் சொல்றேன் என்றான் சாவகாசமாக. ஐயோ இவ அடிக்கிற அடியில விசாலி உயிர் பிழைப்பாளா என்ற பயம் வந்துவிட்டது அவர்களுக்கு. விநாயகம் வாங்கிய சில அடிகளிலேயே மூக்கு உடைந்து உதடு கிழிந்துவிட ஓரமாய் போய் சுருண்டு விட்டார். தங்கச்சியை காப்பாற்ற, ஏய் பவினா, ஏய் பவினா விடு என்று இரு மாமன்களும் கத்த, அதெல்லாம் அவள் காதில் விழுந்தால்தானே. ஆனால் பவினா என்று மகன்கள் கத்துவதை கேட்டதும் பெரியவர்கள் அவளை பார்க்க அவள் வேகத்தில் அவர்களுக்கு எதுவுமே தெரியலை. சதீஷ் தான், பவி விடு, விட்டுடு, செத்து தொலைய போகுது அந்த பொம்பளை, விடு ப்ளீஸ் ப்ளீஸ் விடுடி குரங்கு என்று அவன் குறுக்கே வர அவன் மேலும் சில அடி விழ, அடியே எருமை, என்ன என்ன ஏண்டி அடிக்கிற குரங்கே என்றவன் ஃபோனை எடுத்து ஸ்பீக்கரில் போட, ஜான்சிராணி என்ற அதட்டல் வர லேசாக வேகம் குறைந்தது. ஆனாலும் அடி நிக்கலை. ஜான்சி ஜான்சி என்று அந்த குரல் அதட்ட அப்போதுதான் சாமியாடி களைத்தவள் போல் அவள் அருகே இருந்த சோஃபாவில் சரிய ஓடிப்போய் காரில் இருந்து தண்ணி எடுத்து வந்து சதீஷ் நீட்ட புயல் அடித்து ஓய்ந்த மாதிரி இருந்தது அந்த இடம். அவள் பவினா என்று தெரிந்ததால் தான் மாமன்கள் ரெண்டு பேரும் கட்டை கம்பு என்று எடுக்காமல் குறுக்கே வந்தது. இதுவே வேற யாராவதா இருந்தா இந்நேரம் சும்மா விட்டிருப்பார்களா? பவினா என்றதும் பெரியவர்கள் அவளை பார்த்தபடி நிற்க நண்பனிடமிருந்து தண்ணியை வாங்கி குடிக்க முடியாமல் அவள் திணற தானே அவளுக்கு தண்ணியை கொடுத்தவன் அப்பத்தான் அவள் கைகளை பார்த்தான். ஐயோ பவி, உன் கைப்புறா ரத்தமுடி என்று சதீஷ் தன் கர்ச்சிப்பை எடுத்து கட்டுப்போட சங்கரும் அதிதீரனும் அவளிடம் ஓட, ஏய் அங்கேயே நில்லுங்க, என் அம்மா கடைசியாக ரத்தம் சிந்தித்தான் இந்த வீட்டோட உங்களோட ஏன் இந்த உலகத்தோட இருந்த பந்தத்தையே முறிச்சுக்கிட்டாங்க. நானும் ரத்தம் சிந்தி இந்த ஜென்மத்தில் உங்கள் உறவே வேணாம்னு முறிச்சுக்கிறேன் என்றாள். பவினா வழியில் விசாலி இரத்த விழாராக கிடக்க, ஐயோ டேய் வாங்கடா காரை எடுங்க என்று ஆண்கள் கத்த, என் காரை யாரும் தொடக்கூடாது என்று சீறினான் அதிதீரன். என்னடா பேசுற, அவ வீடேறி வந்து அடிக்கிறா, நீ பார்த்துக்கிட்டு இருந்ததும் இல்லாமல் இப்படியா பண்ணுவ என்று குருபரன் கேட்க, அண்ணா நான் போய் ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு வரேன் என்று தயாபரன் ஓட, பெரியவர்கள் ஒன்றும் புரியாமல் புரியாமல் டேய் இங்கே என்னடா நடக்குது என்று பாட்டி கேட்க, வந்தவ பவினா இல்லைன்னு சொன்னதும் புருஷனும் பொண்டாட்டியும் அந்த வீட்டுக்குள்ளே போய் முடங்கிக்கிட்டீங்க. 2 நாளாக வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு என்று சங்கர் கேட்க, உங்கள் அத்தை சொன்னது தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியாதே என்று திவ்யா சொல்ல, இனி ஒரு முறை அந்த பொம்பளையை எங்கள் அத்தைன்னு சொல்லாதீங்க, ஆமாம் சொன்னால் நான் பொல்லாதவனாக இருப்பேன். அது நேற்று இங்கே ஆடின கோர தாண்டவத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு? நடந்த எதையும் சொல்லாமல் மறைச்சு என்னென்ன பண்ணி இருக்குது தெரியுமா என்று தொடங்கி அவன் நண்பன் சொன்னது, பெரியாத்தா வீட்டிற்கு போய் கேட்டது, மருத்துவமனைக்கு போய் பரிவர்த்தனையை பார்த்தது என்று அனைத்தும் சொன்னான் சங்கர். அடி ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? டே தீரா, உன் பொண்டாட்டியை இவ எதுக்குடா அடிச்சா?
பொய் சொன்னது தப்பு தான். அதுக்காக அவளை அடிக்கலாமா? எப்போ அவ கழுத்தில் நீ தாலி கட்டுனியோ அப்போவே அவ இந்த வீட்டு பெண் தானேடா. தப்பு பண்ணினா வார்த்தையால் கண்டிக்கணும். இவ ஏண்டா அப்படி ஒரு காரியம் பண்ணணும் என்று பாட்டி பதற, ஏன் உன் மகன்களும் அண்ணி இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாக என்று காலையில் அதிதீரனுக்கும் அப்பா சித்தப்பாவுக்கும் நடந்த சண்டையை பற்றி சொன்னான். அதை கேட்ட பவினா சதீஷிற்கு அதிதீரனை பற்றிய வெறுப்பு குறைந்தது. உங்க மகள் எங்க பரிதியை எப்படி போட்டு அடிச்சிருக்காங்க என்று இதோ பாருங்க என்று சதீஷ் நேற்று வேலாயுதம் எடுத்த பரிவர்த்தனையின் போட்டோவை காட்டினான். அதை வாங்கி பார்த்த மேகலா திவ்யா அலறினார்கள்.